ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. 20/01/2026 செவ்வாய்க்கிழமை இன்று இரவு முதல் 31/01/2026 முடிய சுக்கிர பகவான் மகர ராசியிலே திருவோண நட்சத்திரத்திலே வந்து இருக்கிறார். அபரிமிதமான குபேர செல்வம், குருட்டு யோகம் என்று சொல்வோமே, அது நிலைத்திட. ஆகையினால் இன்று இரவுக்கு நடுநிசிக்கு மேல், அதாவது 21/01/2026 புதன்கிழமை பிறந்தால் அது முதல் 31/01/2026 சனிக்கிழமை முடிய நாம் அனைவரும் தினசரி பஞ்சாங்கத்தை பார்த்து வாழ வேண்டும். ஒவ்வொரு செயலிலும் இறைவன் தனது இயக்கத்தை நன்கு உணர்ந்து செய்து வருவோமாயின் அது பக்தியை, அதாவது பித்ரு சக்தியை ஒவ்வொரு வினாடியும் நாளுக்கு நாள் மிக அதிகமாக நன்கு விருத்தி செய்து தர இருக்கிறது. இப்படி ஒவ்வொரு நாளும் ஏற்படும் கிரக நட்சத்திர திதி மாற்றங்களுக்கு ஏற்றபடி சத்குருவின் வழிகாட்டுதலின்படி நீங்கள் ஆற்றப்படும் பூஜைகள், ஹோமங்கள், தர்ப்பணங்கள், தான தர்மங்களுக்கு கோடான கோடி பலன்கள் கிடைக்க இருக்கின்றது. சிறப்பான ஆசீர்வாத பலன்களையும் நீங்கள் நிச்சயம் அடையலாம் என்பதை கண்டிப்பாக உணருங்கள். இப்படி சுக்கிர சக்திகள் சரியாக வம்சவாரியாக அமைந்தால் பூர்வீக சொத்துக்கள் மிக மிக நன்றாக நிலைத்து நிற்க துணை புரிய இருக்கின்றது. மேலும் உங்களுடைய மூதாதையர் பித்திருக்களின் ஆசியும் பூர்வீக சொத்துக்கள் உங்களிடம் நிரந்தரமாக நிலைத்து நிற்க அவசியமாகிறது. ஆகவே பித்திருக்களின் நாயகனாகிய பெருமாளுக்கு உரிய நாள் என்பதை நாம் நன்றாக அறிவோம். குறிப்பாக அது திருவோண நட்சத்திரம் பெருமாளுக்குரியதானே. அப்படி திருவோண நட்சத்திர மண்டலத்திலே சுக்கிர கிரக சக்திகள் கூடும் சமயம் நீங்களெல்லாம் ஆற்றம் குறிப்பிட்ட வழிபாடுகள் பூர்வீக சொத்து முழுமையாக அப்படியே நிலைத்து நிற்க துணை புரிய போகின்றது. இப்படி திருவோண நட்சத்திரத்திலே சுக்கிரன் சஞ்சரிக்கின்ற காலத்திலே முன்னோர்களின் பூர்வீக சொத்துக்களை கொண்டு அப்படி வாழ்ந்து கொண்டு இருப்பவர்கள் தவறாமல் 24 முறை தர்ப்பண அர்க்கியம் அளித்து வழிபட வேண்டும். இப்படி செய்வது ஆற்றுவது அந்த பித்திருக்களின் அற்புதமான ஆசிகளை பெறுவது நமது தார்மீக கடமை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். 24 தலைமுறைக்கும் தர்ப்பண சக்தி சென்றடைய இது போன்ற மிக மிக அபூர்வம் நாட்களை இனி வரவே வராது, இந்த குறிப்பிட்ட இந்த நாளை தவிர. இதுபோல் நாம் இதுவரை கொடுத்ததும் கிடையாது. காரணம், நல்லவர்களுக்கு நல்ல நேரம் வரும்பொழுது இதை அவர்கள் பயன்படுத்துவார்கள். நித்திய தர்ப்பணம் செய்கின்றவர்களுக்கு நிச்சயமாக பூர்வீக சொத்துக்கள் இல்லை என்றாலும் தானாக வந்து சேர வாய்ப்பு வந்துவிட்டது. ஜாதக கிரக கட்டங்களை வைத்து வைத்து பார்த்து பார்த்து சோர்ந்து மன கஷ்டம் அடைந்து நொந்து வெந்து தவித்து கொண்டு இருக்கின்றவர்கள் தங்களுடைய பூர்வீக சொத்துக்களை முறையாக பெற்றுவிடலாம். அந்த சுக்கிர பகவானின் ஆசிகளின்படி உதவியில். இப்படி விசுவாச வருடம் தை மாதம் 7ஆம் தேதி 20/1/2026 நள்ளிரவு 2:50 முதல் தை மாதம் 18ஆம் தேதி, அதாவது 31/1/2026 மாலை 5:37 வரை திருவோண நட்சத்திரத்திலே, அதே நட்சத்திரத்திலே சுக்கிர கிரகம் சஞ்சாரம் செய்ய போகின்றார். அரிய சந்தர்ப்பங்களை விடாதீர்கள், நல்ல முறையிலே பயன்படுத்தி கொண்டு நீங்கள் குபேர யோகம் பெற்று வாழ நமது சத்குரு சொன்ன இந்த நாளை விடாதீர்கள். எதையும் குரு நம்பிக்கையுடன் செய்யும் பொழுது பலன்கள் கோடி கோடியாக உங்களுக்கு கிடைக்கும். முக்கியமான குறிப்பு, உங்களுடைய பூஜையினுடைய பலன்களை உங்களது குருவிற்கு, அவரவர் சத்குருவிற்கு சமர்ப்பணம் செய்ய முயற்சிக்கவும். மேலும் இது சம்பந்தமான விவரங்களுக்கு 9488765604 என்ற எண்ணிற்கு உடனே தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு ஒரு அதிசய யோகம் ஒன்று காத்து கொண்டு இருக்கின்றது. புதிய இடம், வீடு, வாசல், மனை, தோட்டம், துறவு என்று அமைய இருக்கின்றது. இதை போல் ஒரு யோகம் தரும் நாள் நாம் கிட்டத்தில் பல வருடங்களாக பார்த்ததும் கிடையாது, கேட்டதும் கிடையாது. இதை ஜோதிடர்களும் எடுத்து உடனே எல்லோருக்கும் சொல்லி உங்களது புண்ணியத்தை விருத்தி செய்து கொள்ளுங்கள். நீடூடி வாழ எல்லாமல்ல சத்குரு மற்றும் உங்களுடைய குல தெய்வங்கள் வழிகாட்டும். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையதே. அருளாளா அருணாச்சலா.